வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழன் விபிசிக்கு, எங்கள் தோழர் விபிசிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் தோழர் விபிசிக்கு, எங்கள் தோழர் விபிசிக்கு வீர வணக்கம், செவ் வணக்கம், வீர வணக்கம், செவ் வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அரசாங்க போக்குவரத்து சங்கத்தின் சார்பாக சந்திரன் அவர்கள்.
முரளி, முரளி, முரளி வாங்க. முரளி
மத்திய சென்னை மத்திய சென்னையின் சிபிஎம் சார்பில் மாவட்ட குழு சார்பில்
வாங்க வாங்க வாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தோழர் விபிசிக்கு உங்களை நாங்கள் மறக்கவில்லை, உங்களை நாங்கள் மறக்கவில்லை, உங்களை நாங்கள் மறக்கவில்லை. நீங்கள் சென்ற பாதையிலே, நீங்கள் சென்ற பாதையிலே நீங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தோழர் விபிசிக்கு அன்பு தோழர் விபிசிக்கு வீர வணக்கம்.
பாசிசத்தை வீழ்த்திய நாள் நாளை ஒன்பதாம் தேதி ஜெர்மன் நாடாளுமன்ற கட்டிடத்தின் மீது செங்கோடி பறக்க விடப்பட்ட நாள். பாசிசத்தை ஊக்குவிப்பதற்கு எல்லா முதலாளித்துவ நாடுகளும் ஆரம்பத்தில் உதவினார்கள். ஹிட்லருக்கே உதவினார்கள். ஹிட்லர் சொன்னான், சோவியத் யூனியனை நான் அழிப்பேன், communism த்தை நான் அழிப்பேன், ஹிட்லரால் அது நடக்கட்டும் என்றுதான் பிரிட்டன் நினைத்தது, அமெரிக்கா நினைத்தது, பிரான்ஸ் நினைத்தது, எல்லா முதலாளித்துவ நாடுகளும் நினைத்தார்கள். ஆரம்பத்தில் அவனை ஆதரித்தார்கள். ஐரோப்பா தொடர்ந்து அவனாலே ஆக்கிரமிக்கப்படும் என்பதை கூட அவர்களால் உணர முடியவில்லை. கம்யூனிஸ்ட எதிர்ப்பு அவர்கள் கண்ணை மறைத்தது. ஹிட்லருக்கு எதிராக ஒற்றுமையை கட்டுவோம் என்று ஸ்டாலின் சொன்னபோது அவர்கள் மறுத்தார்கள். அதனால்தான் ஜெர்மனியோடு ஒரு இடைக்கால ஒப்பந்தத்தை போட்டு ஹிட்லர் எங்களை நீ தாக்கக்கூடாது என்ற ஒரு ஏற்பாட்டை ஸ்டாலின் செய்தார். அதை மீறித்தான் அவன் தாக்கினான். அந்த யுத்தம்தான் இரண்டாவது உலக யுத்தத்தை தலைகளாக மாற்றி போட்டது, அதனுடைய பாதையை மாற்றியது. தொட்ட இடமெல்லாம் வெற்றி, போன இடமெல்லாம் வெற்றி என்று ஹிட்லர் முன்னேறி கொண்டிருந்த போது அவனை தடுத்து அடித்து திரும்ப அவனுடைய நாட்டுக்கே துரத்திய போராட்டத்தை நடத்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அந்த போராட்டம் நடந்த இடம் வோல்கோகிராட். அதுதான் பிறகு ஸ்டாலின் கிராட் என்று பெயர் மாற்றப்பட்டது. அதுக்கு பேர் ஸ்டாலின் கிராட். அந்த இடத்துல தான் இந்த யுத்தம் நடந்தது. ஹிட்லருடைய மிக முக்கியமான குறியாக இருந்த இடம் அது. அதை பிடித்து விட்டால் ஐரோப்பா முழுவதையும் அங்கிருந்து நாம் ஆக்கிரமிக்க முடியும் என்பது அவனுடைய கணக்கு. ஸ்ட்ராட்டஜிக் பிளேஸ், வோல்கா நதி ஓடக்கூடிய நகரம் அது. கடலோடும் உள்பகுதியை இணைக்கக்கூடிய அளவுக்கு ஆழமான நதி அது. ஆகவே அதை கணக்கு வைத்து தான் அவன் அதை அந்த இடத்திற்கு போனான். அதை அழிக்க வேண்டும் என்று அவன் முயற்சித்தான். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த இடத்தை நாம் இழக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, இந்த இடத்தில் அவனை ஒழித்து விட வேண்டும் என்பதற்கான திட்டமிட்டு தான் அந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் அந்த இடத்தில்தான் ஹிட்லர் அவனுடைய படை முதல் தோல்வியை சந்தித்தது. அங்கிருந்து அவனுக்கு பிறகு தோல்விக்கு மேல் தோல்விதான்.
அந்த இடம்தான் இப்போ நாளைக்கு மே ஒன்பதாம் தேதி, கடந்த ஒரு வாரமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மே ஒன்பதாம் தேதி வெற்றி நாள், விக்டரி டே என்று சோவியத் யூனியனில் கொண்டாடப்படக்கூடிய நாள். அது எங்கே நடக்கும்னா அங்கே தான் நடக்கும். ஸ்டாலின்கிராடில், வோல்காகிராடில் தான் அது நடக்கும். அங்கே தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலை இருக்கிறது. வீரத்தாய் என்கிற ஒரு சிலை இருக்கிறது. ஒரு வாள் பிடித்து நிற்கிற ஒரு சிலை. மேற்கு பக்கமாக திரும்பி நின்று வாங்கடா பார்க்கலாம் என்று சொல்கிற மாதிரி அந்த சிலை இருக்கும். மேற்கு உலகத்தை பார்த்து சொல்லுகிற மாதிரி அந்த சிலை இருக்கும். அந்த இடத்துக்கு போனாலே உங்களுக்கு உடம்பு உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுங்கிற மாதிரியான ஒரு இடம் அது. அங்கே போகணுங்கிறதான் விபிசியினுடைய கனவாக இருந்தது. எங்கிட்டே பல முறை சொல்லியிருக்கிறார். எல்லா வகுப்புகளிலும் அந்த இடத்தை பற்றி அவர் சொல்லாமல் இருக்க மாட்டார். அந்த ஊரில் இருந்த ஒரு தாய் அவனுடைய கணவன், மகன், தம்பி பையன், தம்பி, அப்படி ஒரு உறவுகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் எட்டு பேர் அடுத்தடுத்து அந்த யுத்தத்தில் சாகிறார்கள். ஒவ்வொருவராக மடிகிறார்கள். அந்த ஊர் வழக்கப்படி ஒருவர் அந்த வீட்டில் இறந்தால் அவங்களுடைய பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கருப்பு அங்கியை எடுத்து அவர்கள் அணிவது அந்த அவங்களுடைய வழக்கம். அந்த தாய் எட்டு முறை அந்த அங்கியை பெட்டியை திறந்து எடுத்தாள் என்று அவர்கள் எழுதுவார்கள். ஒவ்வொரு முறையும் சாகிற போது அடுத்தவனை அனுப்புவேன் என்றுதான் அவள் சபதம் எடுத்து அடுத்தவனை அனுப்பி கொண்டே இருந்தாள். அவள் தான் வீரத்தாய். அவள் அந்த வீரத்தாயின் பேரில் தான் அந்த சிலை எழுப்பியிருக்கிறார்கள். vpc அதை சொல்லும்போது நமக்கு உடம்பெல்லாம் புல்லரிக்கும். எல்லா வகுப்புலையும் அதை சொல்லுவார், சொல்லாமல் அது இருக்கவே மாட்டார். அந்த இடத்துக்கு போகணுங்கிறது அவருடைய கனவாக இருந்தது. இப்போ இன்றைக்கி தீக்கதிரில் கூட மே தின பேரணியை பார்த்த பிறகு பார்த்த அந்த மகிழ்வோடு அவர் இறந்தாருன்னு இருக்கு. இல்லை, மாஸ்கோவிலிருந்து அவர் வோல்காகிராடுக்கு போய் அந்த இடத்துல அந்த சிலை இருக்கிற அந்த சின்ன குன்று மாதிரி இருக்கும். அந்த குன்றின் மீது அவர் ஏறுகிற போது தான் அந்த துரதிருஷ்டம் நடந்தது. அப்படித்தான் அங்கே தான் அவர் இறந்தார். அங்கிருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மாஸ்கோவுக்கு கொண்டு வரப்பட்டார். பிறகு மாஸ்கோவிலிருந்து இங்கே அனுப்பி வைக்கப்பட்டார். அப்படிப்பட்ட வெற்றி நாள், அந்த வெற்றி நாள் தான் அவருடைய கனவாக இருந்தது. இன்றைக்கு vpc என்கிற அந்த மகத்தான தலைவர், சோசலிசத்தின் மீது அவருக்கு இருந்த காதல், அவருக்கு இருந்த பற்று, அதுதான் மனித குலத்தை விடுவிக்கும் என்பதில் அவருக்கு இருந்த நம்பிக்கை, எல்லா கம்யூனிஸ்டுகளுக்கும் உலகத்தில் இருப்பது போல் அவருக்கு இருந்த அந்த நம்பிக்கை, அதை தான் வாழக்கூடிய பகுதி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அந்த இடத்தில் அதை அமுல்படுத்த வேண்டும், அதற்கான ஆட்களை திரட்ட வேண்டும் என்கிற மிகுந்த வெறியோடு செயல்பட்ட ஒரு தோழர். பல பணிகள் அவருக்கு தமிழ்நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சில் இருந்து மாறுபட்ட பணிகள் அவருக்கு தரப்பட்டது. கடைசியில் அவர் சென்னைக்கு வந்தார். கட்சி பணி மற்ற பணியெல்லாம் முடித்து சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். சென்னையில் அவர் வந்த பிறகு அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறு கம்யூனிஸ்ட் கட்சி பிரிந்த பிறகுதான் அவர் சென்னையில் முழுமையாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அப்போது அவர் சென்னையினுடைய பிரதானமான இயக்கமாக தொழிற்சங்க இயக்கம்தான் இருக்க முடியும் என்கிற முறையில் கட்சி அவருக்கு கொடுத்த அந்த பணியை அவர் நிறைவேற்றினார். அதுதான் அவருடைய அளித்த மிகப்பெரிய பங்களிப்பு, மிகப்பெரிய கொடை. அதில் தொழிலாளிகளை திரட்டுகிற போது, ஆலை தொழிலாளிகளை, உற்பத்தி தொழிலாளிகளை திரட்டுகிற போது எல்லா தரப்பில் இருக்கிற தொழிலாளிகள் பலரோடு பல சங்கங்கள் இருக்கிறார்கள், பல கட்சியில் இருக்கிறார்கள், பலரிடம் ஏமாந்து இருக்கிறார்கள், எப்படி எப்படியோ இருக்கிறார்கள். ஆகவே அவர்களெல்லாம் ஒன்றுபடுத்துவது என்பது இந்த அமைப்புகளோடெல்லாம் ஒரு வலுவான கூட்டணியை யுனைடெட் ஃப்ரண்ட் அமைக்காமல் அது சாத்தியமில்லை என்பதை அவர் படித்த அவர் படித்த மார்க்சிசம், அவர் உள்வாங்கி கொண்ட மார்க்சிசத்திலிருந்து கற்றது தானே அது. அதை இங்கே மிக சிறப்பாக செயல்படுத்தினார். இந்த சென்னை நகரத்திலே, தமிழகத்தினுடைய தலைநகரத்திலே மிக சிறப்பாக அவர் செயல்படுத்தினார். அதனால தான் ஒரு பெரிய எழுச்சியை தொழிற்சங்க இயக்கம் இந்த சென்னை நகரத்திலே கண்டது. கம்யூனிஸ்டுகள் அவர்களால் தான் நம்மை காப்பாற்ற முடியும், அவர்களால் தான் தொழிற்சங்க இயக்கத்தை முன்னெடுக்க முடியும், மற்ற எல்லோரும் நான் நம்பி அத்தனை பேரும் நம்மை ஏமாற்றி விட்டார்கள், நம்மை விற்று விட்டார்கள் என்று விரக்தி அடைந்த ஆலை தொழிலாளிகள், அது அசோக் லேலண்டில் இருந்து இந்த இந்த சென்னை நகரம் முழுவதும் இருக்கிற தொழிலாளிகள், அவர்கள் ஐஎன்டியூசியால் ஏமாற்றப்பட்டார்கள், எல்பிஎஃபால் ஏமாற்றப்பட்டார்கள், எல்லா தொழிற்சங்க தலைவர்களும் ஏமாற்றப்பட்டார்கள், சிபிஐயாலும் ஏமாற்றப்பட்டார்கள், கே எம் சுந்தரத்தாலும் ஏமாற்றப்பட்டார்கள். எல்லோரையும் பார்த்து நொந்து போய் அவர்கள் இனிமேல் கம்யூனிஸ்டுகள் தான், மார்க்சிஸ்டுகள் தான் நமக்கு என்று அவர்கள் கருதி நம்மை நோக்கி வருகிற போதுதான் முதல்ல நாம் அமைத்த பெரிய பெரிய சங்கங்களில் முதல்ல குசேலர் அப்படித்தான் தலைவராகிறார். அவர் படித்து முடித்து வந்த ஒரு வக்கீல், சிபிஎம்மினுடைய மெம்பர், சிபிஎம்மில் இருந்தவர், சிபிஎம்மினுடைய பிரதிநிதியாகத்தான் அவர் தொழிற்சங்கத்திற்கு அனுப்பப்படுகிறார். ஏஎம் கோதண்டராமன் அனுப்பப்படுகிறார். அவர்கள் தான் சதர்ன் ஸ்ட்ரக்சர்ஸில் பெரிய ஸ்ட்ரைக், பட்டாபிராம் இன்றைக்கும் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் அதில் தான் இருக்குது. அந்த அது அப்படி தான் ஆரம்பித்தது நம்முடைய இது. அது வந்து அறுபத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சிலே ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு நடந்த போராட்டங்கள் என்பது வரலாறு. அதில் விபிசியினுடைய பங்கு, அவர்கள் நக்சலைட்டுகள் என்று தங்களை அறிவித்துக் கொண்டு வெளியேறிய பிறகு, அவர்களும் பல விதங்களிலே தவறுகளும் துரோகங்களும் செய்த பிறகு CITU என்கிற அமைப்பை, எழுபதில் அமைக்கிற அந்த அமைப்பை சிறப்பாக முன்னெடுத்த தமிழகத்தினுடைய முகம், தமிழகத்தினுடைய தோற்றம், தமிழகத்தினுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய முக்கியமான பிரதிநிதி சிபிஎம் தான். அவர்கள்தான் தொழிலாளி வர்க்கத்தினுடைய இதயத்தில் இடம் பிடித்தவர்கள் என்கிற அந்த தோற்றத்தை கொடுத்தவர் vpc. அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தவர். பிரம்மாண்டமான போராட்டங்கள். திமுக வந்து அசுர பலத்தோடு இருந்த காலம், அறுபத்தி ஏழில் மிகப்பெரிய வெற்றி, எழுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் முழுவதும் அவங்க தான் எம்எல்ஏ என்று இருந்த அந்த காலம், அசுர பலத்தோடு இருந்த காலம். அதனால தான் அவங்க வந்து ஆணவத்தோடும் திமிரோடும் காவல் நிலையம் எங்களுக்கு சொந்தம், தாசில்தார் ஆஃபீஸ் எங்களுக்கு சொந்தம், காவல் நிலையத்தில் போய் இன்ஸ்பெக்டர் இவன் தான் உத்தரவு போடுவான், இவன் தான் அப்படி இருந்தது. அதெல்லாம் இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, அப்படியா இருந்தது அப்படின்னு தான் நீங்கள் கேட்பீங்க. அதே மாதிரி எல்லா போராட்டங்களையும் அடக்குவது, ஒடுக்குவது, அதற்காக அவர்களுடைய ரவுடிகளை ஏவுவது, ரவுடிகளுக்கு துணை நிற்பது, சைக்கிள் செயின், சோடா பாட்டிலாம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்போது தான்.
நம்முடைய இயக்கத்தை ஒழிப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள். திருவொற்றியூரில் இருக்கிற பழைய தோழர்களை நீங்கள் கேட்டீங்கன்னா கதை கதையாக சொல்லுவார்கள் எப்படி அந்த போராட்டங்கள் நடந்தன என்று. இத்தனையிலும் அவர் இருந்தார். இது எல்லாவற்றிலும் அவர் தானே தன்னை ஈடுபடுத்தி அதற்குள்ளேயே இருந்தார். அந்த போராட்ட இதற்குள்ளேயே இருந்தார், அந்த படைக்குள்ளேயே அவர் இருந்தார். அடி நடக்கிற போது, தகராறு நடக்கிற போது, தடியடி நடக்கிற போது, கைதாகிற போது, இப்படி எல்லா சந்தர்ப்பத்திலும் அவரும் இருந்து அடி வாங்கினார், உதவி வாங்கினார், கைதானார், கடைசியிலே கத்தி குத்துக்கும் ஆளானார். இதுதான் இந்த சென்னை நகரத்தில் வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொண்டு வந்த ஒரு இது. அது தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் அது பிரதிபலித்தது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். இன்னைக்கு இந்த சென்னை நகரத்தினுடைய நிலையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சென்னை நகரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தத்திலேயே தொழிற்சங்க இயக்கம் இன்றைக்கு ஒரு தற்காப்பு நிலையிலே இருக்கிறது. தொழிலாளர்கள், கேஷுவல் தொழிலாளி, கான்ட்ராக்ட் தொழிலாளி என்கிற எண்ணிக்கை பெருத்து விட்டது. ஒரு நிரந்தர தொழிலாளி என்றால் பத்து கான்ட்ராக்ட் தொழிலாளி என்று தொழிற்சாலைகளில் ஆகிவிட்டார்கள். நம்முடைய அசோக் லேலண்டை நீங்கள் பார்க்கலாம், சிம்சனை பார்க்கலாம். அந்த காலத்தில் இதெல்லாம் வந்து பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரம் பேர் இருந்த தொழிற்சாலையில் இன்றைக்கு நிரந்தர தொழிலாளி ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் என்று ஆகிவிட்டார்கள். ஆனால் தொழிற்சாலைக்குள்ளே பதினையாயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை நிரந்தரம் இல்லை, பணி நிரந்தரம் இல்லை. ஆகவே இப்போது நம்முடைய பொறுப்பும் நம்முடைய கடமையும் நம்முடைய இலக்கும் அந்த தொழிலாளிகளை திரட்டுவது, அந்த தொழிலாளிகளை அவர்களை வந்து மிரட்டி அச்சுறுத்தி வேலையை விட்டு எடுத்து விடுவோம் என்றால் பயமுறுத்தித்தான் இன்றைக்கு அவர்களை சங்கத்துக்குள் வராமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குள்ள பல உத்திகளை சிஐடி உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கு அவர்களை திரட்டுகிற பெரும் பணியை நாம் செய்யாமல் சென்னை நகரத்திலும் சரி, இந்தியா முழுவதும் சரி, ஒரு மாறுதலை நம்மால் கொண்டு வர முடியாது. இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் அதிலே கொஞ்சம் மாறுதலை நாம் உண்டாக்கி இருக்கிறோம். மாறுதல் என்றால் பெரிய மாறுதல், கிட்டத்தட்ட அப்போது சென்னை நகரத்தில் இருந்ததை போன்ற ஒரு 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 நிகழ்ச்சி, அதிலிருந்து சற்று மாறுபட்ட இந்த காலத்திற்கு ஏற்ப பல மாறுதல் இருக்கிறது. அந்த மாறுதலுக்கு ஏற்ப போராட்டங்கள் அங்கே முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் கடைசியாக நடக்கிற போராட்டம் தான் சாம்சங். இன்றைக்கும் அது முடியல, இன்றைக்கும் ஒழிக்க முயற்சிக்கிறார்கள். நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டத்தில் தொழிற்சங்கத்தில் ஈடுபடக்கூடிய நம்முடைய தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்கிற தோழர்கள், நடந்து முடிந்த நம்முடைய அகில இந்திய மாநாட்டிலே இளைஞர்களை நாம் திரட்ட வேண்டும், முக்கியமாக இளைஞர்களை நாம் திரட்ட வேண்டும் என்று அவர்கள் அறைகோல் விடுகிற போது இளைஞர்கள் எங்கிருந்து திரட்ட முடியும்? எல்லா வெகுஜன அமைப்பும் நமக்கு முக்கியம். அது மாதர் சங்கமானாலும் வாலிபர் சங்கமானாலும் எதுவாக இருந்தால் எழுத்தாளர் சங்கம், எல்லா சங்கமும் நமக்கு மிக மிக முக்கியம். எதையும் குறைத்து மதிப்பிடுகிற பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய இளைஞர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வர வேண்டும், நம்முடைய அமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது தொழிற்சங்கத்தில், முக்கிய கவனம் செலுத்த வேண்டியது மாணவர் சங்கத்தில் என்று இந்த மாநாடு நமக்கு அறைகோல் விட்டிருக்கிறது. தொழிற்சங்கத்தில் தான் இப்போது கொத்து கொத்தாக இளைஞர்கள் கான்ட்ராக்ட் தொழிலாளியாக, கேஷுவல் தொழிலாளியாக, அத்தக்கூலியாக, நமக்கு என்ன வாழ்க்கையே கிடையாதா என்ற விரக்தியின் உச்சத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தான் திரட்ட முடியும், அதற்கு தான் வாய்ப்பு. இங்கு மட்டுமல்ல, கிராமம் முழுவதும் இருக்கிற கிராமத்து உழைப்பாளிகள், கிராமத்து தொழிலாளிகள், அங்கும் இளைஞர்கள் வேலை இல்லாமல், போதுமான வாழ்க்கைக்கு தேவையான வருமானம் இல்லாமல் அவர்களும் இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நகரத்தை நோக்கி எங்கே பிழைப்பு என்று தேடி ஓடி அவர்கள் வாழ்க்கையை தொலைத்தவர்களாக நிற்கிறார்கள். ஆகவே கிராமமோ நகரமோ அவர்களை தொழிற்சங்கத்தின் வழியாக நாம் திரட்ட முடியும், திரட்ட வேண்டும். அதுதான் இளைஞர் படையை உருவாக்குவதற்குள்ள வழி என்று நம்முடைய கட்சியும் வழிகாட்டி இருக்கிறது. ஆகவே தோழர்கள் அதற்குள்ள ஏற்பாட்டை சிஐடி செய்ய இருக்கிறது. இப்போ வருகிற இந்த மாநாடுகளிலே பல திட்டங்களை நாம் தீட்ட இருக்கிறோம். அதையெல்லாம் நாம் செயல்படுத்துவதன் மூலமாக வலுவான தொழிற்சங்க இயக்கத்தை மட்டுமல்ல, தொழிற்சங்க இயக்கம், அதன் வழியாக அரசியல் இயக்கம், அதன் வழியாக ஒரு புரட்சிகர மாற்றத்திற்கான அந்த ஏற்பாட்டை செய்வதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமை. அதை நாம் காலம் தாழ்த்தாமல் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விபிசியினுடைய வழியிலே அதை நாம் நிறைவேற்ற முடியும், நிறைவேற்றுவோம் என்று கூறி அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.